வணக்கம். Dina Thagaval செய்திகள். கல்லூரி மாணவர் சேர்க்கை துவங்கி கல்லூரி துவங்கும் முதல் நாளில் நடைபெற்ற சிறப்பு விழாவில் மாணவர்கள் தங்கள் பெற்றோருடன் கலந்து கொண்டனர். நாகர்கோயில் வெள்ளமோடியில் உதயா பொறியியல் கல்லூரி சிறப்பாக செயல்பட்டு கல்வி சேவை செய்து வருகிறது. தமிழகம் மட்டுமல்லாது வெளி மாநிலங்களைச் சேர்ந்த மாணவர்கள் உதயா ஸ்கூல் ஆஃப் இன்ஜினியரிங் கல்லூரியில் பயின்று பயன்பெற்று வருகிறார்கள். பல ஆண்டுகளாக சிறப்பான முறையில் செயல்பட்டு வரும் உதயா பொறியியல் கல்லூரியின் மாணவர் சேர்க்கை நடைபெற்று கல்லூரி துவக்க நாள் விழாவில் கல்லூரி முதல்வர் டாக்டர் சோதிபாசு அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவில் மாணவர்கள் தங்கள் பெற்றோருடன் உற்சாகமாக கலந்து கொண்டனர். மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளுடன் நடைபெற்ற விழாவில் சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் சமூக சேவகர்கள், முக்கிய பிரமுகர்களுக்கு நினைவு பரிசுடன் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டது. உதயா பொறியியல் கல்லூரியின் அனைத்து பணியாளர்களும் இணைந்து விழாவை ஒருங்கிணைத்திருந்தனர். இதனையடுத்து செய்தியாளர் சந்திப்பில் விழாவில் கலந்து கொண்ட முக்கிய பிரமுகர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் கல்லூரி வளர்ச்சியில் உறுதுணையாக செயல்பட்டு வரும் லெமுரியா கல்வி அறக்கட்டளை நிர்வாகத்தினருக்கு கல்லூரி முதல்வர் டாக்டர் சோதிபாசு அவர்கள் நன்றி தெரிவித்தார்.
உதயா பொறியியல் கல்லூரியின் முதல்வர். இன்றைய தினம் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான மாணவர் சேர்க்கை நடைபெற்று அனைவருக்கும் இன்றைய தினம் கல்லூரியானது திறக்கப்பட்டது. இன்றைய நிகழ்ச்சி காலையில் எங்களுக்காக அனைத்து மாணவர்களும் எங்கள் கல்லூரியின் ஆடிட்டோரியத்தில் ஒன்று கூடியிருந்தனர். அனைத்து புரோகிராம்களும் சிறப்பாக மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. அதில் கலந்து கொண்டு அனைத்து மாணவ பெற்றோர்களும் மாணவர்களும் பெற்றோர்களும் இணைந்து எங்களுக்கு மிகவும் உற்சாகம் அளித்தது. அவர் இணைந்தது. காலையில் தொடக்கம் முதலே ஆரவாரத்துடன் செயல்பட்டனர். கல்லூரி அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருந்தது. இதற்கு எங்கள் கல்லூரியின் தாளாளர் இன்ஜினியர் சி. தயாபரன் அவர்கள் ஆக்கமும் ஊக்கமும் அளித்தார்கள். அவருக்கு இந்த நேரத்தில் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று எங்களுக்கு எல்லா நேரங்களிலும் வழிகாட்டியாக ஸ்டூடெண்ட்ஸ் மாணவர்களை இங்கே சேர்ப்பதற்கு எங்களுக்கு மிகவும் பேருதவியாக இருந்த லெமூரியா அறக்கட்டளைக்கு இந்த நேரத்தில் மிகுந்த நன்றியை தெரிவித்து கடமைப்பட்டுள்ளேன். நன்றி கூற நன்றி.